எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் மேலே வளர்ந்து வந்திருக்கிற எங்கள் வீட்டு மாமரங்க. இது தோட்டத்தில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது வருஷமெல்லாம் காய்க்கக்கூடிய ஒரு மரம். இப்போ சீசனுக்கு இது மாதிரி நல்லா எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தாக பழம் இருக்குது. சீசனில் மட்டும்தான் மாமரம் காய்க்கும். சில மரம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்கள் மரம் அப்படி இல்லைங்க. இப்போ ஒரு பக்கம் பாருங்கள் பழம், ஒரு பக்கம் பழம் கொத்து கொத்தாக இருக்கு இல்லைங்களா? அதே பாருங்கள், அப்படியே இந்த சைடு வந்து பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டும் இல்லைங்க, அங்கங்கே பிஞ்சியும் வச்சிருச்சு. ஏன்னா இந்த மரம் வந்து வருஷம் ஃபுல்லாக சீசனே இல்லாமல், அதை பாருங்கள் பிஞ்சு உள்ள பாருங்கள், சீசனே இல்லாமல் வருஷமெல்லாம் காய்க்கக்கூடிய ஒரு மரம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு எந்த நாளுமே இந்த மரத்தில் காய் இல்லைன்றதே இல்லைங்க. பழம் வேணால் இல்லாமல் இருக்கும், ஆனால் காய் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.